ஐயா, இன்று எனக்கு ஒரு தலைப்பு கொடுத்திருந்தீர்கள், இனிமை நிறைந்தது பள்ளி வாழ்வா கல்லூரி வாழ்வா என்று. இனிமை நிறைந்தது பள்ளி வாழ்வு என்று பேச போகிறேன். ஐயா, ஒரு 5 வயது சிறுவன் அன்றைக்குத்தான் பள்ளியில் சேர்ந்து முதல் நாள் மாலை வீடு திரும்புகிறான். அப்ப அவனோட அம்மாவும் அப்பாவும் கேக்குறாங்க, தம்பி இன்னைக்கு முதல் நாள் ஸ்கூலுக்கு போனையே, ஸ்கூல் பிடிச்சிருக்கா, டீச்சர் என்ன சொல்லி கொடுத்தாங்க என்று ஆசையோடு கேட்கிறார்கள். அதற்கு அந்த சிறுவனும், அம்மா எனக்கு ஸ்கூல் ரொம்ப பிடிச்சிருக்கு, டீச்சரும் என்கிட்ட அன்பா பேசுறாங்க, அப்புறம் ஆ எப்படி போடணும்னு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னதுமே, அட அப்படியா, எங்க எங்கிட்ட ஆ போட்டு காட்டு பார்க்கலாம் என்று அவங்க அம்மா ஆசையா கேட்கிறாங்க. அந்த பையனும் தன்னுடைய ஸ்லேட்ல ஏதோ ஒரு சின்ன கிறுக்கலை போட்டுட்டு அம்மா இதுதான் ஆ என்பான். அதற்கு அவங்க அம்மா கூறுவாங்க பாருங்க, அட இதுதான் ஆவா, இது எனக்கும் உங்க அப்பாவுக்கும் தெரியாது என்பார்கள். ஆனால் அவனுடைய அம்மாவும் அப்பாவும் ஒருவர் மருத்துவர் ஒருவர் பொறியாளர், இருந்தாலும் தன் பையன்கிட்ட எதுவும் தெரியாதது போல காட்டிக் கொள்றாங்க. பள்ளி பருவம் குழந்தைய மட்டும்தாங்க இது சாத்தியமாகும். எங்க கல்லூரி சென்று வந்த ஒரு பையனிடம் அவனோட அம்மா கேக்குறாங்க, தம்பி இன்னைக்கு முத நாள் காலேஜுக்கு போனையே எப்படி இருந்ததுன்னு. அதற்கு அந்த பையன் சொல்றான், அட முத நாளே பாடம் எடுத்துட்டாங்கம்மா, அந்த லெக்சர் வேற செம்ம டார்ச்சர், இதுல நீ வேற என்றுதான் பதில் வரும்.
ஏமா எங்கள் கல்லூரி மாணவர்கள்லாம் கொஞ்ச நேரம் நிம்மதியாக உட்காந்துருக்கலாம்னு இங்கே வந்திருக்காங்க. இங்கேயும் வந்து லெக்சருங்கிற வார்த்தையை ஞாபகப்படுத்தலாமா?
ஐயா, பள்ளியில தனக்கு அருகில உட்கார்ந்திருக்க மாணவன் என்ன மதம் என்ன ஜாதி அப்படிங்கிற எந்த பாகுபாடு இல்லாம தான் கொண்டு வந்த அந்த 1 ரூபாயில ஒரு மிட்டாய் வாங்கி அதுல காக்கா கடி கடிச்சு பகிர்ந்துன்ற பழக்கம் பள்ளி பருவத்துல தாங்க கிடைக்கும்.
இவ்வளோ பேர் கைதட்டுறீங்கன்னா அப்போ எல்லாம் கடி வாங்கி மிட்டாய் வாங்கியிருக்கீங்கன்னு அர்த்தம்.
பள்ளியில கடைசி பாட வேலை நேரம் முடிஞ்சதும் வீட்டுக்கு செல்ல 2 நிமிஷம் மணி அடிக்க தாமதமானா கூட அந்த வாட்ச்மேன் கடிகாரம் சரியா ஓடவில்லையோ, இன்னும் மணி அடிக்காம என்ன செய்கிறார் அப்படின்னு ஒருவித தவிப்போடு அமர்ந்திருக்கும் போது அந்த மணியோச காதுல விழுப்பாருங்க, அதுக்கு ஈடு இணையே கிடையாதுங்க. விளையாட்டு பிள்ளையா பார்த்த நம்மள விடலை பருவம் வரைக்கும் பக்குவமா அழைத்து செல்லும் பள்ளிக்கூடம் ஒரு பவள பெட்டகம் தாங்க ஐயா. நம்ம முன்னோர்கள் நமக்கு மாதா பிதா குரு அப்படின்னு நமக்கு வரிசைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. நம்ம பிறந்த உடனே நமக்கு முதன் முதல் ஆசானாக திகழ்வது நம்ம தாய் தந்தையர் தாங்க. அப்புறம் நம்ம அறிவு கண்ணை திறக்கும் தெய்வங்களா பள்ளி ஆசிரியர்கள். குரு பார்த்தால் கோடி நன்மை என்று கூறுவார்கள். இது ஏதோ தெய்வத்தை நினைச்சு கூறலைங்க, நம்ம ஆசிரியரான குரு நம்மை பார்த்தால் நமக்கு கோடி நன்மை கிடைக்கும் அப்படிங்கறதே தாங்க இதோட பொருள். இந்த பள்ளி வாழ்க்கைக்காக ஒரு சிறிய கவிதை. அச்சம் கொண்டு முதல் நாள் அம்மா சேலையை பிடித்து அழுது கொண்டு போன அந்த நாட்கள், தாமதமாய் பள்ளி வாயிலை கடக்க பயந்து போன நாட்கள், முதல் வகுப்பு ஆசிரியரை இன்னும் மறக்க முடியாத நாட்கள், புது துணியை போட்டு துள்ளி குதித்து சென்ற நாட்கள், போட்டியில் பரிசு பெற ஆவலாய் இருந்த நாட்கள், கணித வகுப்பு முடிய கடவுளை வேண்டிய நாட்கள், படிப்பு முடிந்தவுடன் வெளியே போக முடியாமல் அடம் பிடித்தது மனம். கவலையின்றி வாழ்ந்த அந்த பள்ளி நாட்கள் மீண்டும் எப்பொழுது? இந்த இனிமையெல்லாம் கல்லூரி வாழ்வுல கிடைக்காதுங்க. ஒரு மனுஷனுக்கு பல மறக்க முடியாத அனுபவங்கள் இருந்தாலும் அதுல பள்ளி வாழ்க்கையில நடந்த அனுபவம் தான் மிக மிக இனிமையானதா இருக்கும். அந்த மாணவரா இருந்த அந்த பள்ளி பருவத்தை இன்னும் எவ்வளவு தூரம் சென்றாலும் மறக்க முடியாதுங்க. வகுப்பில் அடிக்கும் அரட்டை, அயர்ந்து விடும் குரட்டை, சில நேரம் அடிதடி, அடுத்த நொடி இணைந்தபடி, நட்பில் மட்டும் ஏன் இப்படின்னு தெரியலைங்க. ஐயா, இன்னைக்கு இனிமை நிறைந்தது கல்லூரி வாழ்வுன்னு பேச வந்திருக்காங்களே, இவங்களுக்கு பள்ளி அப்படிங்கிற அடித்தளம் இல்லாம கல்லூரி அப்படிங்கிற கட்டடத்துல பயில முடியுமாங்க ஐயா? சுடர் விளக்கானாலும் தூண்டுகோல் ஒன்று வேண்டும் என்ற பழமொழிக்கு ஏற்ப நாம எவ்வளவுதான் நல்லா படிச்சாலும் இன்னும் நல்லா படி படின்னு நம்மளை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்பவர்கள் ஆசிரியர்கள் தாங்க. எனவே இனிமை நிறைந்தது பள்ளி வாழ்வு என்று சரியான தீர்ப்பு வழங்குமாறு கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.